வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசு அறிவித்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை எத்தகைய பாதிப்புகளை உருவாக்குகிறது என்பது குறித்து பிரின்ஸ் கஜேந்திர பாபு, மிகச்சிறந்த கல்வியாளர், சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த கல்வி முறை சமூகத்தில் மீண்டும் தொடக்க கல்வியிலேயே ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குகிறது. குழந்தை பருவத்தின் காலத்தை 15இலிருந்து 14ஆக குறைத்து விட்டது. தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்கியுள்ள அரசியல் சட்ட பிரிவிலிருந்து இக்கொள்கை விலகி நின்று 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரையில் பயிலும் குழந்தைகளின் கல்வியிலும் பிளவுகளை உருவாக்கிவிட்டது. இந்த வகுப்புகளில் பலவீனமாக உள்ள பிரிவினருக்கு மேற்கொண்டு அவர்கள் மேலே படித்து முன்னேறாமல் தொழிற்பயிற்சி அளிக்கும் திட்டத்தை இது முன்மொழிகிறது. அதேபோல 10ஆம் வகுப்பில் படிக்கின்ற மாணவர்களையும் இது பாகுபாடு காட்டுகிறது. 2 பிரிவாக அவர்களை பிரித்து உயர்கல்வியில் கணிதம், ஆங்கிலம் தொடர்ந்து படிக்கப் போவதாக ஒரு பிரிவினரையும் அதில் படிக்கக்கூடாதாக ஒரு பிரிவினரையும் இது பாகுபாடு காட்டுகிறது. அதேபோல தேசிய அளவில் கணிதம், அறிவியல் பாடங்களுக்கு ஒரே பாடத்திட்டத்தை கொண்டு வரப்போவதாகவும் இந்த கல்விக் கொள்கை கூறுகிறது. குழந்தை தொழிலாளர்களுக்கான ஒரு கல்வி முறையையும் இந்த கல்விக் கொள்கை அமல்படுத்துகிறது. குழந்தை தொழிலாளர் முறையே ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற போது குழந்தை தொழிலாளருக்காக திறந்த வெளி கல்வி முறையை இது அமுல்படுத்துவது குழந்தை தொழிலாளர்களை மறைமுகமாக ஊக்குவிக்கின்ற ஒரு முயற்சியாகும். ராஜகோபாலாச்சாரியார் எப்படி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ஆரம்ப பள்ளிகளிலேயே ஜாதி தொழிலை திணித்தாரோ அதை போல ஒரு புதிய வர்ணாசிரம கொள்கையைத்தான் இது பிரதிபலிக்கிறது. சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.